அம்புலிப்பருவம். கண்டுபடு குதலை பசுங்கிளி இவட்கொரு காலபேதம் என்ன நின்னை கலை மறைகள் முறையிடுவ கண்டோ அலாது உன் கலாநிதி எனத் தெரிந்தோ வண்டுபடு தெரியல் திருத்தாதையார் மரபின் வழி முதல் எனக் குறித்தோ வளர்சடை முடிக்கெந்தை தன்னரும் கண்ணியா வைத்தது கடைபிடித்தோ குண்டுபடு பார்க்கடல் வருந்திடுச்சேடியொடு கூட பிறந்தது ஓர்ந்தோ கோமாட்டி இவன் நின்னை வம்மெனக் கொம்மென கூவிடப் பொற்றாயுனக்கு அண்டுபடு சீரிதன்று ஆதலால் இவளுடன் நம்புலியாடவாவேயே. ஆணிப்பொன் வில்லிப்புணர் மாணிக்கவல்லியுடன் அம்புலியாடவாவே அம்புலியாடவாவே.
சுவைமிக்க கற்கண்டு போல இனிய மழலை பேசும் இப்பெண்ணிடம் குறையெனும் பேதம் கண்டாய். கலைகளும் மறைகளும் போற்றுவதும் உன் கலைகள் தேய்ந்து போவதால் குறை கண்டாயோ? வண்டுகள் மொய்க்கும் பூக்களை மாலையாக சூடிய மலைய துவசன் பாண்டியர் குலத்தில் முதன்மையாக விளங்குவதாலா? இவளது துணைவன் வளர்ந்த சடாமுடியில் உன்னை சூட்டி இருப்பதாலா? அழகிய செந்தாமரையில் அமர்ந்துள்ள லட்சுமி போல இவள் இருப்பதாலா? உன்னை விளையாட அவள் கூப்பிடுவது அவளுக்கு சிறப்பல்ல, அந்த அழைப்பே உனக்கு சிறப்பு.
ஆதலால் விரைந்து வந்து அம்புலியே ஆடவா. சிறந்த மாணிக்க வள்ளி, இமயத்தின் உச்சியில் வில்லுடன் இருக்கும் தலைவனாம் சிவனுக்கு இணையான இவளுடன் அம்புலியாகிய நிலவே ஆட வருவாயாக.
மாணிக்கவாசகர் திருப்பணி அறக்கட்டளையின் ஆன்மீக பணி லாப நோக்கமின்றி சேவையாக செயல்பட்டு வருகிறது. மேலும் வெற்றி பெற மெய்யன்பர்கள் கீழ்காணும் QR கோடை ஸ்கேன் செய்து நன்கொடையை அளித்து ஆதரவு தர வேண்டுகிறோம்.
குலத்தோடு தெய்வக் குழாம் பிழிந்து ஊற்றி குடித்து சுவைத்து உழிந்த கோதென்றும் மழல் விடம் கொம்புளிக்கின்ற இருகோளின் உச்சிட்டமென்றும் கலைத்தோடு மூடிக் களங்கம் பொதிந்திட்ட கயரோகி என்றும் ஒரு நாள் கண் கொண்டு பார்க்கவும் கடவதன்று எனவும் கடல் புவியெடுத்து இகழவின் புலத்தோடும் முடுமீன் கணத்தோடும் ஓடு நின் போல்வார்க்கு மாபாதகம் போக்கும் இத்தலம் அலது புகலில்லை. காண்மிசை பொங்கு புனல் கற்பகக்காடு அலைத்தோடு வைகை துறைப்படி மடப்பிடியோடு அம்புலியாடவாவே. ஆணிப்பொன்வில்லிப் புனர் மாணிக்க வல்லியுடன் அம்புலியாடவாவே அம்புலியாடவாவே.
விண்ணில் உள்ள தேவர்கள் உன்னை மென்று துப்பிய சக்கை போன்ற உன்னை ராகுவாகிய கரும் பாம்பு விழுங்கி துப்பியதால் எச்சியில் பட்டு பெரும் நோய்க்கு ஆளான உன்னை களைகளே மூடி மறைத்து விடுகிறது. கடல் சூழ்ந்த உலகில் ஒரு நாள் யாரும் பார்க்க முடியாமல் மறைந்து இழிவுக்கு ஆளாகிய நீ கரைதுடைக்கப்பட வேண்டிய இடம் கடல் போன்ற வைகை நதிக்கரையில் உள்ள இந்த இளம்பெண் யானையுடன் ஆடவா. அழகிய மாணிக்க வள்ளியுடன் அம்புலியாகிய நிலவே ஆட வருவாயாக.
கீற்றுமதியன நிலவு தோற்று பருவத்தில் ஒளி கிளர் நுதல் செவ்வி வவ்வி கெண்டை தடங்கனார் எருவிட்டு இறைஞ்சு கிடந்தும் உடைந்த முதம் விண்டு ஊற்று புதுவெண்கலையுடுத்து முழுமதியென உதித்த அமையத்தும் அம்மையுன் முகத்து ஒழுகு திருவழகை கவர்ந்து கொண்டு ஓடினது நிற்கமற்றை மாற்றவளொடும் கேள்வர் மௌலியில் உறைந்ததும் மறந்து உன்னை அழைத்த போதே மற்றிவள் பெருங்கருணை சொற்றிடக் கடவதோ மண் முழுதும் விம்மு புயம் வைத்து ஆற்று முடி அரசுதவும் அரசிளங்குமரியுடன் நம்புலியாடவாவே ஆணிப்பொன் வில்லிப்புணர் மாணிக்க வல்லியுடன் அம்புலியாடவாவே அம்புலியாடவாவே.
கீற்று போல தோன்றும் நீ மீன்கள் போல கண்களை உடைய பெண்கள் விரைவில் திருமணம் நடக்க வேண்டுமென எருவிட்டு செடிகளை வளர்க்காமல் ஒளியை விட்டு வளர்க்கின்றனர். அவ்விடத்திற்கு நீ ஓடும்போது தன் தலைவனின் திருமுடியில் நீ இருப்பதை மறந்து உன்னை விளையாட அழைக்கும் இவளது கருணை அருள் திறத்தை சொல்லவும் முடியுமோ? இப்புவி முழுதும் தன் திருமுடியில் வைத்து தாங்கியிருக்கும் மலையத்துவசவன் பாண்டிய மன்னனின் இளவரசியுடன் ஆடவா, ஆணி பொன்போல விளங்கும் மாணிக்க வள்ளியுடன் அம்புலி ஆகிய நிலவே ஆட வருவாயாக.
விண்டலம் பொலிய பொலிந்திடுதியேல் உனது வெம்பணிப்பகை விழுங்கி விக்கிடக் கத்திட தொடக்கிடற்படுதிவெயில் விரியும் சுடற்பருதியின் மண்டலம் புக்கனை இருத்தி எனின் ஒள்ளொளி மழுங்கிட அழுங்கிடுதி பொன் வளர்சடை காட்டெந்தை வைத்திட பெருதியேல் மாசுணம் சுற்ற அச்சம் கொண்டு கண் துஞ்சாதிருப்பது மறுப்பொங்கு கோதை இவள்.
சீரடிகள் நின் குடர் குழம்பிடவே குமைப்பதும் பெருதி எம் கோமாட்டி பாலடைந்தால் அண்ட பகிரண்டமும் அகண்டமும் பெருதியால் அம்புலியாடவாவே. ஆணிப்புன் வில்லிப்புணர் மாணிக்கவல்லியுடன் அம்புலியாடவாவே. மாணிக்கவல்லியுடன் அம்புலியாடவாவே.
வெண்பனி போல ஒளி வீசும் உன்னை கொடிய பகைவனான பாம்பும் வெப்பம் மிகுந்த வெயில் ஒளியை உமிழும். சூரிய மண்டலத்தில் இருந்து வெளியே வா. பொன் போன்ற சடாமுடியில் சிவன் உன்னை சூட்டி உள்ளதால் அங்கு உள்ள பாம்பை எண்ணி அஞ்சி உறங்காமல் இருப்பாய். மணம் வீசும் கூந்தலுடைய இவளுடன் விளையாடவில்லை என்றால் சிறிய மென்மையான திருவடி பற்றி உன் குடல் நசுங்கலாம். ஆனாலும் அப்படி ஆகாமல் நீ இவளுடன் விளையாட வந்தால் அண்டம் முழுவதும் ஒளி வீசுவாய். அதனால் ஆடவா. ஆணி பொன்போல ஒளிரும் மாணிக்க வள்ளியுடன் அம்புலி ஆகிய நிலவே ஆட வருவாயாக.
எண்ணில் பலபுவன பெருந்தட்டையூடுருவி இவள் பெரும்புகழ் நெடுநிலாயெங்கனும் நிறைந்திடுவ தங்கதனின் மெல்ல நீ எல்லை முண்டு கொண்டு வெண்ணிலவு பொழிவது கிடைந்தன்னை மடுத்திவள் விழிக்கடை கொழித்த கருணை வெள்ளம் வெள்ளம் திளைத்தாடு பெற்றியால் தன்னழி விளைப்பதும் பெற்றனை கொல மண்ணில் உன் பைங்கூழ் வளர்ப்பத்துன் இடத்தம்மை வைத்திடும் சக்தியே சக்தியே காண் மற்றொரு சுதந்திரம் நினக்கென இலைக்கலை மதிக்கடவுள் நீயும் உணர்வாய் நீயும் உணர்வாய் அண்ணலம் களியானை அரசர்கோ மகளுடன் அம்புலியாடவாவே. ஆணிப்பொன் வில்லிப்புணர் மாணிக்க வல்லியுடன் அம்புலியாட ஆடவாவே.
அம்புலியாடவாவே.
பெரிய தட்டு போல இருக்கும் பல உலகங்களை இவள் ஆளுகிறாள். அங்கிருந்து சிறு ஒளியை எடுத்துக்கொண்டு நீ முழுமையாக ஒளி வீசுகிறாய். இவளது கடைக்கண் அருள் பார்வையால் உயர்ந்த இடத்தில் இருக்கிறாய். அதனால்தான் உன்னால் சுதந்திரமாக உலா வரும் உரிமை உனக்கு உள்ளது. ஆகவே இந்த அரச மகளுடன் ஆடவா. ஆணி பொன்போல ஒளிரும் மாணிக்க வள்ளியுடன் அம்புலி ஆகிய நிலவே ஆட வருவாயாக.
முன்பு உம்பர் அரசு செய் பெரும் பாவமும் கோவ மூரிமாத்தொடர் சாபமும் மும்மை தமிழ்ச் செழியன் வெப்பொடு கொடுங்கூனும் மோசித்த இத்தலத்தின் தன் பெரும் தன்மையை உணர்ந்திலை கொல் சிவராசதானியாய் சிவன் முத்தி தலமுமாய்துவாத சாந்தத்தலமும் மானது இத்தலம் இத்தலத்தடைதியேல் மண்பெரும் குறவர் பிழைத்த பாவமும் மற்றை மாமடிகள் இடு சாபமும் வளரிளம் பருவத்து நிறை திரையும் முதிர்கூனும் மாற்றிட பெருதி கண்டாய் அன்பர் என்புருக கசிந்திடு பசுந்தேனோடு அம்புலியாடவாவே. ஆணிப்பொன் வில்லிப்புணர் மாணிக்க வல்லியுடன் அம்புலியாடவாவே. ஏ ஏ அம்புலியாடவாவே.
தேவலோக அரசன் பாவம் செய்து சாபம் உற்றவன். அவனது வலிமை மிக்க வெள்ளையானை ஐராவதம். இந்த இருவருக்கும் இந்த இடத்தின் பெருமை தெரியாது. இந்த மதுரையை ஆண்ட பாண்டியனின் வெப்பு நோயையும் வளைந்த முதுகை உடைய அந்த கூன் பாண்டியனை நிமிர்த்தி நின்ற சீர் நெடுமாறனாக மாற்றிய பெருமை நீ அறியவில்லை. சிவமுக்தி தரு இடம். இங்கு வந்தால் உனது குருவால் வந்த பாவமும் தக்கனால் வந்த சாபமும் நீங்க பெறுவாய். எலும்பு உருகும் அளவில் அடியார்களால் வணங்கப்படும் மதுரையின் அரசியோடு ஆடவா. ஆணி பொன்போல ஒளிரும் மாணிக்க வள்ளியுடன் அம்புலியாகிய நிலவே ஆடவா.
கும்பம் சுமந்த மத வெள்ள நீர் கொட்டும் கொடும் களிரிடும் போர்வையான் குடில கோடீரத்திருந்து கொண்டு அன்னலார் கொய் தளிர்க்கை வருடவும் செம்பஞ்சு உருத்தவும் பதை பதைத்த ஆரழல் சிகை எனக் கொப்பொழிக்கும் சீரடிகள் கன்றி சிவந்திட செய்வதும் திருவுளத்தடையாது பொன் தம்பம் சுமந்தீன்ற மானிட விலங்கின் தனிப்புதல்வனுக்கு வட்டத்தன் குடை நிழற்று தன் குடை நிழற்று நினைவம் என அழைத்தனள் தழைத்திடு கழை கரும்பொன் தம்புஞ்சுடன் கொண்ட மகரக் கொடி கொடியொடு அம்புலியாடவாவே. ஆணிப்பொன் வில்லிப்புணர் மாணிக்க வல்லியுடன் அம்புலியாடவாவே.
கும்பம் போன்ற மத்தகத்தில் மதநீர் வழியும் யானையின் தோலை உரித்து சட்டையாக போட்டுக்கொண்ட சிவபெருமானின் திருமுடியில் தங்கியிருக்கும் உன்னை அங்குள்ள பெண்கள் தங்கள் மெல்லிய விரலால் உன்னை தடவும் போது அப்பெண்களின் கைகள் சிவந்து சிறு கொப்புளங்கள் வருவது பொறுக்காது பொன் தூணை பிளந்து கொண்டு வெளிவந்த நரசிம்மனான திருமாலின் மைந்தன் மன்மதனுக்கு குளுமையை தர ஒளிவீசும் உன்னை இவள் விளையாட அழைக்கிறாள். விளையாட வா. ஐந்து அம்பும் மகரக் கொடியுடன் திருசெவியில் மகரக் குழையும் அணிந்த அம்மையுடன் விளையாட வா. ஆணி பொன்போல ஒளிரும் மாணிக்க வள்ளியுடன் அம்புலியாகிய நிலவே ஆடவா.
துளி தூங்கு தெள்ளமுத வெள்ளருவி பொழியும் நின் தொன்மரபு தழைய வந்து தோன்றிடும் கெளரியர் குலக்கொழுந்தை கண்டு துணை விழியும் மனமும் நின்று களி தூங்க அளவளாய் வாழாமல் உண்ணமுது கலையொடும் இழந்து வெறுமட்கலத்திடு புதுக்கூழினுக்கு இரவு பூண்டொரு களங்கம் வைத்தாய். இதுவலால் ஒளி தூங்கு தெளி விசும்பினில் நின்னோடொத்தவன் ஒருத்தன் கரத்தின் வாரி உண்டொதுக்கிய மிச்சில் நள்ளிருளில் அள்ளியுண்டு ஒடுக்கின்ற என் செய்தாய் அழி தூங்கு திமிழெழுந்து ஆர்க்கும் குழல் திருவொடு அம்புலியாடவாவே. ஆணிப்பொன் வில்லிப்புணர் மாணிக்கவல்லியுடன் அம்புலியாடவாவே. ஆணிப்பொன் வில்லிப்புணர் மாணிக்கவல்லியுடன் அம்புலியாடவாவே.
வெண் பனி போல ஒளி வீசும் உன் குலம் தழைக்கும்படி அருள் தரும் பாண்டிய நாட்டு அரசி மீனாட்சி அம்மையின் கடைக்கண் பார்வை பெற்று வாழாமல் களையிழந்து இரவில் சிறுமியர் சிறுதட்டில் கூழை உற்ற அங்கே ஒளி வீச ஓடுகிறாய். சூரியன் தரும் ஒளியில் மிஞ்சியதை பெற ஓடுகிறாய். இரவு நேரங்களில் ஒளி வீச இவ்வளவு இழிசெயலுக்கு ஆளாகும் நீ வண்டுகள் மொய்க்கும் அருள் சுரக்கும் கூந்தலை உடைய அம்மையுடன் ஆடவா. ஆணி பொன்போல ஒளி வீசும் மாணிக்க வள்ளியுடன் அம்புலியாகிய நிலவே ஆடவா.
மழை கொந்தளக்கோ தெய்வம் என்ற அளவில் நீ வந்திலை எனக் கடுகலும் வாள்முகச் செவ்வி குடந்தொதுங்கிவன் எதிர் வரவொல்கியோ பணிகள் கோள் இழை குங்குல் பின்தொடர்ந்தென அஞ்சியோ தாழ்த்திருந்தனன் போலும் எனையாம் இத்துணையும் ஒருவாறு தப்புவித்தே வெகுளில் இனியொரு பிழைப்பிள்ளை காண் தழைக்கும் துகில் கொடி முகில் கொடி திரைத்துமேல் தலம் வளர்நகில் கொடிகளை தாழ்குழலும் நீவி நுதல் வெயர்வும் துடைத்தம்மை சமயமிதுவென அலுவல்லிட்டு அழைக்கும் தடம்புரிசை மதுரத்துறை பெண்ணுடன் அம்புலியாடவாவே. ஆணிப்பொன் வில்லிப்புணர் மாணிக்கவல்லியுடன் அம்புலி ஆடவாவே.
பெரும் கூட்டமாக வலிமையுடன் வரும் மேகம் மழை பொழியும் போது வந்து குடைபிடிப்பது போல ஒளி வீசும் சூரியனைக் கண்டு அஞ்சுவது உன் வேலையோ? உன் ஒளியை வீச அவனை பின்தொடர்ந்து தாழ்ந்து தவழ்ந்து செல்வது தவறில்லை. துகில் எனும் துணியால் நெய்யப்பட்ட கொடியும் மேகக் கொடிகளையும் அலைவீசும் நதிகளை குளிர்வாக தன் நெற்றியில் துளிர்க்கும் வியர்வை துடைக்கும் போது அது சமயம் நீ அம்மையுடன் ஆடவா. பாதுகாப்பு மிக்க அரணாக மதுரைக்கு அரசியான அம்மையுடன் ஆடவா. ஆணி பொன்போல ஒளி வீசும் மாணிக்க வள்ளியுடன் அம்புலியாகிய நிலவே ஆடவா.
எழுதாத வேத சிரத்து அரசிருக்கும் இவள் சீரடிகள் நின் இதயத்தடத்தும் பொலிந்தவர் திருவுளத்தெண்ணியன்றே கபடமாக நாடக தைந்தொழில் நடிக்கும் பிரான் தெய்வ நதியொடு முடித்தல் பெற்றாய். நங்கைவள் திருவுள் மகிழ்ச்சி பெறில் இது போலோர் நற்றவ பேரில்லை காண். மாடகக் கடை திரிந்தின்னரம் பார்த்து பார்த்துகிர் வடிம்புதை வருமநல்லார். மகர யாழ் மழலைக்கு மரவங்கள் நுண் துகில் வழங்கக் கொழுங்கோங்கு தூங்கு ஆடகப் பெற்கிழி அவிழ்க்கும் மதுரை திருவொடு அம்புலியாடவாவே. ஆணிப்பொன் வில்லிப்புணர் மாணிக்கவல்லியுடன் அம்புலியாடவாவே அம்புலியாடவாவே.
ஏட்டில் எழுத முடியாத அழகும் சிறப்பும் உள்ள இவளது உள்ளத்தை விடுத்து இவள் அமர்ந்திருக்கும் உள்ளத்தையும் கபட வேடதாரியாய் ஐந்தொழிலை செய்யும் சிவபெருமானின் திருமுடியில் கங்கைக்கு அருகில் இருக்கிறாய். நங்கை இவளை மகிழ்ச்சிப்படுத்துவதை விட உனக்கு பெரும் பேரும் கிடையாது.
மாட மாளிகை கூட கோபுரமுள்ள மதுரையில் மகர யாழ் போன்ற வாயில் மழலை பேசும் குழந்தைகளுக்கு தொட்டில் கட்ட கோங்கு மரங்கள் காடாக நிறைந்துள்ள பொற்கிளி எனும் பொற்காசுகளை அளித்த மதுரை அழகி மங்கள மங்கையோடு ஆடவர ஆணி பொன்போல ஒளிரும் மாணிக்க வள்ளியுடன் அம்புலியாகிய நிலவே ஆடவா.